ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷத்தில் ரத சப்தமி எப்போ வருதுன்னு பார்க்கலாம். ரத சப்தமி திதி வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா தை 22 பிப்ரவரி 4 காலை 4:37லேருந்து சப்தமி திதி எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா தை 23 பிப்ரவரி 5 அதிகாலை 2:31 மணிக்கு. ரதானா நம்ம தேர்னு அர்த்தம். விஷ்ணுவோட அவதாரம் தான் சூரிய பகவான். இது வந்து சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக இது கருதப்படுகிறது. 7 வெள்ளை குதிரை உள்ள தங்க ரதத்தில் வந்து சூரிய பகவான் அமர்ந்து அன்னைக்கு வணங்கப்படுகிறார். திருப்பதி பாலாஜி கோயிலெல்லாம் சிறப்பு பூஜை, தேர் திருவிழா இதெல்லாம் நடைபெறும். சூரிய பகவான் வந்து அமர்ந்து தேரில் வலம் வருவார். இந்தியாவில் உள்ள அனைத்து சூரிய பகவானுக்காக கட்டப்பட்ட கோயில்களிலும் விசேஷமான பூஜைகள், தேர் திருவிழாக்கள் இதெல்லாம் நடைபெறும். சூரியன்னாலே வெளிச்சம்தான். அதே மாதிரி சூரிய பகவானை நாம் வழிபட்டு வாழ்க்கையில் வெளிச்சத்தை அடைவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision உக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.